மற்ற நடிகர்களுக்கும் விக்ரமுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. விக்ரம் நடிகராக வேண்டும் என்பதை விடவும் அவருடைய அப்பா தான் நடிகராகணும்னு ஆசைப்பட்டார். தன் வாழ்நாள் முழுக்க கனவுகளை துரத்தி கொண்டிருந்த ஒரு தந்தையின் கனவு இருக்குல்ல, அதை நிறைவேற்றிய ஒரு மகனின் கதை தான் அவர் வாழ்க்கையை கூட ஏறத்தாழ. நீங்க ஒரு தலைமுறை சினிமாவில் தோற்று அடுத்த தலைமுறையில் எந்திரிக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்கு. அது ஏறத்தாழ ஏஆர் ரஹ்மானுக்கு கூட அது பொருந்தும். ரொம்ப பேர் இன்னும் நினைச்சிக்கிட்டு இருக்காங்க சேது தான் வந்து விக்ரமுடைய முதல் படம் அப்படின்னு ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. ஸ்ரீதரினுடைய கடைசி படம் தான் விக்ரமின் முதல் படம். ஒரு வினோதமான விஷயம் அது. சில படங்கள் ஐ மாதிரி படங்கள் அவர் நடிக்கும் போது வந்து உருவத்தை வந்து சிதைத்து கொண்டு நடிக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, நீங்கள் வந்து அது வந்து தன்னை வருத்தி கொண்டு பட்டினி கிடந்து தன்னை ஒர்க் அவுட் பண்ணுறது இருக்குல்ல. சில நடிகர்கள் வந்து தலையை வந்து மாற்றி சீவுறதுக்கே சம்மதிக்க மாட்டேங்கிறாங்கல்ல. ஹேர் ஸ்டைலை கூட மாற்றுறதுக்கு வந்து பல பேர் கலைஞ்சிரும் தொற்றாதியன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறாங்கல்ல. விக்குமா விக்குன்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறவங்க நடிகர்களும் இருக்காங்கல்ல. சவாலான கதாபாத்திரங்களுக்குள்ளே மட்டுமே பயணிப்பது அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருக்குது. அது வந்து விக்ரம் மட்டும்தான் அந்த சாய்ஸில் இருக்க முடியும். இப்போ நீங்கள் thangalaan மாதிரி இவ்வளவு கெட்டப் சேஞ்ச் பண்ணி இவ்வளவு தன்னை வருத்தி நடிக்கிற ஒரு இடத்துக்கு முன்னணி நட்சத்திரங்கள் யாராவது வருவாங்களா?
aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சினிமா விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விக்ரம் பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். அவருடைய தொடக்கத்திலிருந்து இப்போ வரைக்கும் பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. விக்ரம் எப்படி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வராரு, அப்புறம் அவர் அவருடைய சிறந்த படம்னா சேதுல வந்து அவருடைய இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, பாலாவனுடைய இயக்கத்தில். அதுக்கப்புறமா இந்த மிட்டு மிட்டு இருக்குல்ல, இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து அவருக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. எந்த படமே வந்து சரியாக போகல. அதுக்கு வந்து பல பேர் வந்து அந்த மீம்ஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரியான கருத்துக்கள் போடுவாங்கன்னா, விக்ரம் வந்து கதையை கேட்க மாட்டார், இதில் எத்தனை கெட்டப்பு, மூணு கெட்டப்புனா உடனே ஓகே சொல்லுவார், கெட்டப்பு வச்சு மட்டுமே தன்னுடைய கதைகளை வந்து தேர்ந்தெடுத்தாருன்ற குற்றச்சாட்டு வந்து விக்ரம் இது வைக்கிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறமா இப்போது thangalaan அந்த படத்தில் ஆடியோ லான்ச்சில் பேசும்போது தன்னையே வந்து தங்கலானா தான் உணர்றேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு.
ம்
அப்புறம் அந்த thangalaan ஒட்டி இந்த thangalaan திரைப்படத்தை ஒட்டி நம்ம பார்க்கும்போது விக்ரமுக்கு ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பேசு பொருள் இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க அந்த
மற்ற நடிகர்களுக்கும் விக்ரமுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கிறது. அது காரணம் என்ன அப்படின்னா, விக்ரம் நடிகராக வேண்டும் என்பதை விடவும் அவருடைய அப்பா தான் நடிகராகணும்னு ஆசைப்பட்டார். வினோத் ராஜ்னு சொல்லக்கூடியவர் நடிகராக வேண்டும் என்று ஆசைப்பட்டு அவருடைய கனவு பலிக்காத போது தன்னுடைய மகனை ஒரு கலைஞனாக உருவாக்குகிற விஷயத்தில் அவர் எல்லாத்துக்குமே அவரை அனுப்பி டான்ஸ்ல இருந்து எல்லாமே பயிற்சி பெற வைத்து அப்படி உருவாக்குறாங்க. தன் வாழ்நாள் முழுக்க கனவுகளை துரத்தி கொண்டிருந்த ஒரு தந்தையின் கனவு இருக்குல்ல, அதை நிறைவேற்றிய ஒரு மகனின் கதை தான் அவர் வாழ்க்கையை கூட ஏறத்தாழ. நீங்கள் ஒரு தலைமுறை சினிமாவில் தோற்று அடுத்த தலைமுறையில் எந்திரிக்கிறதுன்னு ஒரு இடம் இருக்குது. அது ஏறத்தாழ ஏஆர் ரஹ்மானுக்கு கூட அது பொருந்தும். அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய இசையமைப்பாளராக பிரகாசிக்க முடியாமலே அவர் குறைந்த வயதில் புற்றுநோயால் இறந்து போகிறாரு. அப்படியும் உண்டு. சேகர் என்று சொல்லக்கூடிய இசையமைப்பாளர்.
அப்போ அது மாதிரி தான் ஏறத்தாழ இவருக்கு வந்து என்னென்னா அவங்க அப்பாவுடைய கனவை நிறைவேற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அவர் வர்றாரு. ரொம்ப பேர் இன்னும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க சேது தான் வந்து விக்ரமுடைய முதல் படம் அப்படின்னு ரொம்ப பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. அவர் வந்து தொண்ணூறுகள்லேயே நடிக்க தொடங்கிட்டார். தொண்ணூறுகளில் நடிக்க தொடங்கினதுக்கு முன்னாடியே அவர் பல நாடகங்கள் அது இதுல எல்லாம் இருக்கும்போது அவருக்கு ரொம்ப இளைஞனாக இருக்கும்போதே, சிறு வயதாக இருக்கும்போதே அவருக்கு வந்து ஒரு பெரிய பைக் ஆக்சிடென்ட் ஆகி நீ நடக்கவே முடியாதுங்கிற நிலைமைக்கெல்லாம் ஒரு ஆளாகி ஏற இருபத்தி மூணு தையல் போட்டு வாழ்க்கையில் நிறைய விபரீதங்களை கடந்து கடந்து வெற்றி பெற்றவர் அவர். அப்படி தான் அவர் நடமாடி இருக்கிறார். அதற்கு பின்பு வந்து அவர் என்ன செய்கிறார்னா, இயக்குனர் ஸ்ரீதர் அந்த காலத்தில் ஒரு பெரிய ட்ரெண்ட்செட்டிங் டைரக்டர், அவருடைய படத்தில் தான் வந்து தந்து விட்டேன் என்னை அப்படின்னு ஒரு படத்தில் வந்து அவர் நடிக்கிறார். நான் முதலில் வெளிவந்த படம் அப்படின்னு கணக்கில் வந்து என் காதல் கண்மணின்னு ஒரு படம், எதுவுமே ஓடலை. ஸ்ரீதரினுடைய கடைசி படம் தான் விக்ரமின் முதல் படம். ஒரு வினோதமான விஷயம் அது, ஓடலை. அடுத்து நிறையா படங்களில் நடிக்கிறார் அவர். ஹவுஸ்ஃபுல்னு பார்த்திபனுடைய படத்தில் கூட அவர் நடிச்சிருக்கிறார். நிறையா பேருக்கு அவர் அப்போ தெரியாது, விக்ரம்னே தெரியாது. ஹவுஸ்ஃபுல் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்தபோது நான் அதெல்லாம் போய் பார்த்துருக்கேன் அந்த படிக்கிற காலத்தில். அதில் உண்மை அவர் அடையாளமற்றவராகத்தான் அவர் இப்போ இருந்தார். தொடர்ச்சியாக தோல்வி படங்கள். பி சி ஸ்ரீராம் அவர்கள் இவரை வச்சு ஒரு படம் இயக்கினார். அது ஒரு பெரிய அட்டர் ஃப்ளாப் படம். அது அந்த படம் இந்த இப்படி தொடர்ச்சியாக அந்த படத்தில் பாட்டுலாம் பயங்கரமாக ஹிட்டு. இளையராஜாவுடைய இசையில் வந்து மீரா அந்த படத்துக்கு பேர், ஓ பட்டர்ஃப்ளைன்னு ஒரு சாங்கெல்லாம் பயங்கர சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. லவ்வுன்னா லவ்வு, மண்ணெண்ண ஸ்டவ்வுன்னுலாம் ஒரு பாட்டு ஹிட்டு. நிறைய பாடல்கள் ஹிட்டான படம் இளையராஜாவுடைய சூப்பர் டூப்பர் ஹிட். இப்படி தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்து அதில் கரையேறவே முடியாமல் பத்தாண்டு காலம் தத்தளிக்கிறாரு. சேது என்கிற படத்தில் அவர் நடிக்கிறார். அதுக்கு பின்னாடி நமக்கு தெரியும், அது ப்ரீவியூ தேட்டரில் நூறு நாள் ஓடின ஓடின படம் அது ஒன்று தான். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து வியக்கிற ஒரு படமாக சேது வருது. பாலா தான் அவருடைய நடிப்பு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மைல்கல்லாக மாறுறாரு. அப்புறம் அதுக்கு பின்னாடி பிதாமகன் இதெல்லாம் பண்ணுறாரு. இப்படி அபாரமான படங்களில் நடித்து கொண்டிருக்கிற இவர் கமர்ஷியல் சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்குள்ளே சாமி, தில்லு, தூளு இந்த மாதிரி படங்கள்லாம் நடிக்கிறார். கமர்ஷியலாகவும் பெரிய ஹிட்டு, ஆக்ஷன் படங்கள்லாம் நிறையா நடிக்கிறார், காதல் படங்கள் நடிக்கிறார். இப்போ கூட தங்கலானுடைய ப்ரொமோஷனுக்காக மதுரைக்கு போகும்போது காதல் கதைகளை நடிக்க நான் தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். அவர் அரசு ஊழியராக இருந்திருந்தாருன்னா இன்றைக்கி ஐம்பத்தெட்டு வயசு அவருக்கு ரிட்டையர்டு. அவர் அவர் காதல் கதாநாயகனாக நடிக்கிறார். இன்னும் அந்த உடம்பை பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வயதானதற்கான எந்த சுவடும் இல்லாமல் நிரந்தர இளைஞனுக்கான தோற்றத்தில் தான் அவர் இருக்கிறார். அவருடைய மகன் ஹீரோவானதுக்கு பின்னாடி அப்பனும் மகனும் வந்து அண்ணன் தம்பியாக நடிக்கிற மாதிரியான தோற்றத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு உடம்பை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு மகத்தான ஹீரோ. அதனால் அவருடைய பயணம் வந்து என்னென்னா, அவர் சறுக்கலான விஷயங்கள் அப்படின்னு வந்து வித்தியாசமான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சறுக்கல் வரத்தான் செய்யும்.
அதுக்கு முன்னாடி சார், அதுக்கு முன்னாடி இப்போ மணிரத்னம் அவர்கள் வந்து ஒரு ராவணன்ற ஒரு முக்கியமான படத்தை எடுக்கணுன்றப்போ அதனுடைய தேர்வு வந்து விக்ரமா தான் இருக்காரு.
ம்
இந்த பக்கம் அன்னியன் ஒரு புதுசான ஒரு படம், அதுக்கும் வந்து விக்ரம் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஆப்ஷனுக்கு எப்படி போகிறாங்க? அது விக்ரம்னுடைய நடிப்புன்றதை தாண்டி அவர் சினிமாவுக்கு தன்னை அர்ப்பணித்து கொண்டது, அதையும் பொருத்தி பார்க்கலாமா? அதை இப்போ ஐ மாதிரியான படங்கள்லாம் அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கவே முடியாது, அவர் பண்ண உழைப்பு.
இல்லை சில படங்கள் ஐ மாதிரி படங்கள் அவர் நடிக்கும் போது வந்து உருவத்தை வந்து சிதைத்து கொண்டு நடிக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, நீங்கள் வந்து அது வந்து தன்னை வருத்தி கொண்டு பட்டினி கிடந்து தன்னை ஒர்க் அவுட் பண்ணுறது இருக்குல்ல. சில நடிகர்கள் வந்து தலையை வந்து மாற்றி சீவுறதுக்கே சம்மதிக்க மாட்டேங்கிறான்ல. ஹேர் ஸ்டைலை கூட மாற்றுறதுக்கு வந்து பல பேர் கலைஞ்சிரும் தொற்றாதியன்னு சொல்கிறவங்களாம் இருக்கிறான்ல. விக்குமா விக்குன்னு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறவங்க நடிகர்களும் இருக்காங்கல்ல. எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் சினிமாவில் சம்பாதிக்கக்கூடியவர்கள், ஒரு சும்மா ஒரு காதல் காட்சி, ரெண்டு ஃபைட்டு, ரெண்டு இது, ஒரு மாதம் ரெகுலர் படங்கள் நடிக்கக்கூடிய ஒரு ஆட்களுக்கு மத்தியில் கமலஹாசனுக்கு பின்னாடி பல வித்தியாசமான வேடங்கள், கண்ணு தெரியாத கேரக்டராக நடிக்கிற அந்த காசி படத்துல எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசலாவே வந்து ஒருத்தன் கண்ணு தெரியாதவனுக்கான அந்த அசைவுகள் இருக்குல்ல, மிகை நடிப்புக்குள்ளேயும் போயிட மாட்டார். இது நடிப்புங்கிற இடத்துக்குள்ளேயும் அவர் வரவே மாட்டார். அது அது அச்சு அசலாக வந்து ஒரு கேரக்டரை வந்து தத்ரூபமாக கொண்டு வந்து சேர்க்கறது இருக்குல்ல. சவாலான கதாபாத்திரங்களுக்குள்ளே மட்டுமே பயணிப்பது அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருக்குது. அது வந்து விக்ரம் மட்டும்தான் அந்த சாய்ஸில் இருக்க முடியும். இப்போ நீங்கள் thangalaan மாதிரி இவ்வளவு கெட்டப் சேஞ்ச் பண்ணி இவ்வளவு தன்னை வருத்தி நடிக்கிற ஒரு இடத்துக்கு முன்னணி நட்சத்திரங்கள் யாராவது வருவாங்களா? அது வந்து அவர் அவருடைய அந்த இமேஜை வந்து அவர் இன்னும் வந்து நீங்கள் நினைவில் வந்து நீங்காத படங்கள்னு ஒரு வரிசைன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா விக்ரம் படங்களுக்கு ஒரு அந்த வரிசை எப்பொழுதுமே இருக்கும்.
இப்போ அது அவருடைய பலவீனமாகவும் அது மாறிடுச்சா? கதை சிறந்த கதை அம்சங்களை நோக்கி போகாமல் உடலை வருத்தி கொள்வது, கெட்டப் சேஞ்சு, புதிய முயற்சி, இதோட இப்படி போனதுனால அவர் ஒரு சர்க்கிள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம்.
இல்லை, சிறந்த கதையம்சம் உள்ள படங்கள் அவர் நடிச்சிருக்கிறாரு. காசி சிறந்த கதையம்சம் உள்ள படம் தான். நீங்கள் நிறைய கதையம்சம் உள்ள படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. நீங்கள் வந்து கெட்டப் சேஞ்சு மட்டும் இல்லை, கெட்டப் சேஞ்சுங்கிறதே நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு இயற்கை ஒரு உருவத்தை தந்திருக்கிறது, நீங்கள் வேறொரு உருவமாக வந்து மாறுறது அப்படிங்கிறது வந்து சாத்தியமில்லாத விஷயம் தானே. அதை வந்து நிகழ்த்தி காட்டுறாங்கல்ல திரையில், அது எப்படி நீங்கள் சாதாரணமாக கடந்து போக முடியும்? வெறுமனே அது வந்து வெறும் மேக்கப்னால நடக்கிறது இல்லைல்ல. தன்னுடைய உடலமே, அதாவது அதிர்ஷ்டம் இல்லாதவன் அப்படிங்கிற ஒரு விண்ணுக்கும் மண்ணுக்கும் படத்துல எல்லாம் அவர் நடிக்கும் போது, அதுக்கு முன்னாடி அவர் ஏற்கனவே விக்ரமன் படத்தில் ஒன்று நடிச்சிருக்கிறார், புதிய மன்னர்கள் படத்தில் நடிச்சிருக்காரு. அந்த படம் ஓடலை அவருக்கு. ஓடாத படங்களில் நிறைய நடிக்கும் போது இவர் வந்து ராசி இல்லாத நடிகர் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஓரம் கட்டிட்டாங்க, பல ஓரம் கட்டிட்டாங்க. ராசி இல்லாத நடிகருங்கிற அந்த இமேஜை வந்து உடைச்சது சேது தான். அதுக்கு முன்னாடி சந்தித்த அவமானங்கள், அது சந்தித்த அவருடைய வாழ்க்கை பயணத்தில் அவர் பார்த்த விஷயங்கள்ல அவர் நினச்சிருந்தா வெறும் கமர்ஷியல் படங்களா, தில்லு தூளு மாதிரியான படங்களில் மட்டுமே, மசாலா படங்களில் மட்டுமே நடித்து தன்னை முன்னணி நட்சத்திரமாக உருவாக்கி வைத்திருக்க முடியும். அவர் ஏன் மாறுபட்ட கதாபாத்திரங்களில் நடிக்கணும்? அப்படி யாராவது கேட்டாங்களா அவர்கிட்ட போய்? அப்படின்னா அது கிடையாது. ஒரு நடிகனாக தன்னுடைய வாழ்நாளில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய படங்களில் நடிக்கணும் அப்படிங்கிறதுனால தான் ஒரு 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 சிறந்த கதையை எழுதுகிற போது இவர் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்றைக்கி இருக்க ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பா ரஞ்சித்திலிருந்து இதற்கு முன்பு வந்து பெரிய இயக்குனர்கள் என்று வர்ணிக்கப்பட்ட பல பேர், மணிரத்னம், சங்கர்லேருந்து அனைவரின் தேர்வாகவும் அவர் இருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அதெல்லாம் வந்து ஒரு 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 சிறந்த நடிகனுக்கான அடையாளம்னு நான் சொல்ல வர்றேன்.
இப்போ அந்த chiyaan vikram இருக்குல்ல சார், அந்த பேர் வந்து அந்த சியான்றது வந்து தமிழ் நிலப்பரப்புல வந்து எவ்வளோ முக்கியமான வார்த்தைன்றது நல்லாவே தெரியும். அந்த chiyaan vikram இந்த அதுக்கப்புறமா அந்த தோல்விகள் இதெல்லாம் மீண்டு இப்போ தங்கலானா வந்திருக்காருல, இந்த எப்படி பார்க்குறீங்க?
அதாவது ஒரு கதாபாத்திரம் வந்து ரெண்டா ரெண்டாயிரத்தில் வந்த படம் சேது. இப்போ வந்து ஒரு இருபத்தி நாலு வருடம். அன்னைக்கு சேது வரும்போது ஒரு குழந்தை பிறந்திருந்தால் அவன் இன்னைக்கு இளைஞன், இருபத்தி நாலு வயது இளைஞன், உங்களை மாதிரி ஒரு ஆள் இளைஞனாக இருப்பான். அப்படி இருக்கிற ஒரு தலைமுறை கடந்த பின்னாடி அந்த பெயரை நினைவு வைத்து சொல்வதற்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும், எவ்வளோ பெரிய நினைவில் வந்து பாதிப்பு உண்டாக்கும். ஏன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் படம் ரிலீஸ் ஆகுது, வந்த சுவடு தெரியாமல் எத்தனை படம் காணாம போயிருக்கு. நீங்கள் ஒரு படம் மட்டும் இயக்கிய இயக்குனர்கள், சில படங்களில் மட்டும் நடித்த நடிகை நடிகர்கள் அப்படி எவ்வளோ பேர் இருக்காங்க. ஹீரோக்களா வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வந்து நிலைத்திருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதை கடந்து வேற வேற கட்டங்களை அடைகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. வெறும் கமர்ஷியலுக்காக வந்து எப்படி வேணாலும் நடிக்கலாம். இப்போ பல பேர் என்ன செய்கிறாங்கன்னா, நான் அதை நினச்சா வில்லனா நடிப்பேன், கேரக்டர் ஆர்டிஸ்டாக நடிப்பேன் அப்படி கமர்ஷியலாக வந்து தன்னை வந்து மாற்றிக்கிறாங்கல்ல. அப்படி இல்லாமல் தனக்கான கதாபாத்திரம் வரும் வரைக்கும் காத்திருந்து நடிப்பதுன்னு ஒரு இடம் இருக்குது. இப்போ நீங்கள் ராஜ்கிரணை போய் நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு படத்தில் நடிக்க வைக்க முடியாது. அவர் வந்து ரொம்ப செலக்ட் செலக்ட் பண்ணி தான் படம் நடிக்கிறார். வர்ற படங்களை பூரா அவர் கமிட் பண்ண மாட்டார். அது தேர்ந்த நடிகர்களுக்கான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ இந்த thangalaan வந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸாக இருக்குமா சார் விக்ரமுக்கு?
நிச்சயமாக thangalaan வந்து அவருடைய நடிப்பு பெரிய அளவில் பேசப்படும். ஒரு ஏற்கனவே அவர் அவர் இப்போ எல்லா விருதுகளும் பெற்றுட்டார். தேசிய விருதுலேருந்து எல்லா விருதுகளும் அவர் பெற்றுட்டார். அவர் பெறாத விருதுகளே கிடையாது. இன்னும் ஒரு ஒரு கூடுதலான பாய்ச்சலாக அவர் வந்து ஒரு ஒரு ஹாலிவுட் படங்கள், பல பெரிய மேக்கிங்கான ஒரு படங்கள் ஒன்றில் ஒன்றா தான் வந்து thangalaan எதிர்பார்ப்புக்குரியதாக இருக்கிறது. ஏன்னா நீங்கள் நீங்கள் வாழாத வாழ்க்கை, இதுவரைக்கும் நீங்கள் வந்து காணாத காட்சிகள், நீங்கள் பார்க்காத ஒரு உலகத்தை வந்து திறந்து காட்டுறது இருக்குல்ல, அதுதான் சினிமாவில் ரொம்ப மகத்தானது. இந்த உலகத்தில் வந்து நீங்கள் இப்போ ரஞ்சித் வந்து அவர் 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 காலகட்டத்தில் நடக்காத ஒன்று அவர் படமாக எடுக்கிறார்ல, அந்த வாழ்க்கையோட அவருக்கு என்ன தொடர்பு இருக்க முடியும்? ஒரு சுரங்கத்துக்குள்ள, ஒரு நிலம் சார்ந்த கதைகளுக்குள்ள, ஒரு எல்லாருமே அணியக்கூடிய நகையை வந்து ஆபரணமாக தானே எல்லாரும் பார்க்குறோம். அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய உழைப்பு இருக்கா?
இவ்வளவு மனிதர்களுடைய வலி இருக்கா அதுக்குள்ள? அது எப்படி வந்து ஒரு தங்கம் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஆபரணமாக வந்து சேருவதற்கான பயணம் இருக்குல்ல, இது வரைக்கும் யாராவது சிந்திச்சிருக்கிறாங்களா இதுக்கு முன்னாடி? இப்போ நம்ம நம்ம உடுத்தி இருக்கிற ஒரு உடைய யார் வந்து நெசவு செய்தா, யார் இதுக்கான பருத்தியை விதைச்சா, யார் இதுக்கான டிசைன் பண்ணா, யார் வந்து இதை நமக்கு சில நேரம் ரெடிமேட்ல எடுத்தோம்னா டெய்லரும் தெரியாது இல்லையா, யாரெல்லாம் இதுக்கு உழைச்சிருக்கிறான் அப்படிங்கிறது. ஒரு சட்டை வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து சேர்றதுக்குள்ள இவ்வளவு உழைப்பு இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி ஒரு ஆபரணத்தை வந்து எப்படி உருவாக்குறாங்க, எவ்வளவு பேருடைய உடல் உழைப்பு அதற்குள்ள இருக்கிறது, எவ்வளவு இழப்பு இருக்கிறது அதுக்குள்ள, அந்த இடத்தை கண்டுபிடிக்கிறதுல எவ்வளவு சிரமம் இருக்குது. இதையெல்லாம் நம்ம பார்க்காத ஒரு உலகத்தை வந்து திறந்து காட்டுகிற ஒரு ஒரு அதிசயம்தான் வந்து thangalaan மாதிரியான படங்கள். அப்படி ஒரு படத்துக்குள்ள ஒரு கதாநாயகன் வந்து ரிஸ்க் எடுக்கிறது இருக்குல்ல, வேணாங்க எனக்கு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுலாம் நடிக்க முடியாது என்று சொகுசான கதைகளுக்குள்ள தன்னை அப்படியே தன்னை வந்து பொருத்திக்கிறது எளிதான விஷயம்.
ம். ம்.
அதையெல்லாம் தாண்டி ஒரு ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுல அப்போ வந்து எப்பொழுதுமே நினைத்து பார்ப்பதற்கான ஒரு ட்ரெண்ட் செட்டிங் படமாக தான் thangalaan போன்ற படங்கள் இருக்கும். அதில் நீங்கள் வந்து பாலா படங்களில் இல்லாத ஒரு ப்ளஸ் வந்து ரஞ்சித் படங்களில் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இதுவும் பீரியட் ஃபில்மாக இருந்தாலும் ஒரு நம்பிக்கை வா ஒரு விஷயத்தை நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயத்தை தான் பா ரஞ்சித் படங்கள்ல பார்க்கலாம். அவர் ஒரு ஒரு திரைக்கலைஞராக ஒரு மகத்தான ஒரு ஒரு படைப்பாளியாக அவர் எப்பொழுதுமே தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிட்டே இருக்கிறார் பா ரஞ்சித்.
ம்.
அந்த வகையில் வந்து தங்கலானுடைய ஒரு பக்கம் டைரக்டராகவும் ஒரு பெரிய ஒரு இயக்குனருடைய படம், இன்னொரு பக்கம் த ரொம்ப அசாத்தியமான ஒரு நடிகன், ரெண்டு பேருடைய கூட்டணிங்கிறது ரொம்ப மகத்தானது, ரொம்ப அற்புதமான விஷயங்களை அது உருவாக்கும்னு நினைக்கிறேன்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ ப்ரெஸ் மீட்டில் வந்து விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி விஜய், அஜித், சூர்யா, சிம்பு இவர்கள் போன்ற ரசிகர்லாம் உங்களுக்கு இன்னமும் இருக்கிறாங்கன்னு நம்புறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. இப்போது அவர் அதுக்கு சொன்ன ரீப்ளே ஒரு பக்கம் இருந்தாலும், ஒரு திரைக்கலைஞனை வந்து வெறும் ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து மதிப்பிடுறத எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதை அதற்கு விக்ரமே சிறந்த பதில் சொல்லிட்டாரு. அதாவது ரசிகர்கள் மட்டும் பார்ப்பதற்கான நடிகனா இல்லை, என்கிட்ட பொதுமக்களில் பெரிய ரசிகர் கூட்டம் எனக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது இது எப்படின்னா, அட்ராராமா அட்ராராமான்னா குரங்கு குதிச்சு அதுக்கு ஒரு பயிற்சி கொடுத்து வச்சுருக்கோம்ல. ரசிகர் மன்றம் அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படின்னா, தரமான படங்களை தேடி போவதற்கு பதிலாக அதில் நடிக்கிற ஒரு கதாநாயகனுடைய பிம்பத்தை வந்து உண்மைன்னு நம்பக்கூடிய அல்லது அதுதான் சிறந்ததுன்னு நம்பக்கூடிய ஒரு மூட நம்பிக்கை தான் அடிப்படை ரசிகர் மன்றத்துக்கு. ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவர்கள் நான் குறைத்து மதிப்பிடுறதா நீங்கள் புரிஞ்சுக்கிற கூடாது. நான் இந்த படத்தினுடைய நடிகரை தான் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறது என்ன வகையான உளவியல் எனக்கு தெரியலை. எது எங்கு சிறந்த விஷயம் இருந்தாலும் எப்பொருள் காண்கினும் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னது மாதிரி எங்கே நீங்கள் எதை சிறந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பார்த்தாலும் அதை கொண்டாடுறது தான் சரியானதாக இருக்க முடியும். அப்போ அவருக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, நீ ரசிகர் மன்றமாக இருக்கக்கூடியதை தாண்டி பொதுமக்களில் எனக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் வெறும் ரசிகர்கள் பார்த்து ஒரு படம் ஓடுறது கிடையாது, பொதுமக்களும் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த படம் ஓடும். அதனால் வெறும் வந்து நடிப்பை வெறும் வணிகமாக வியாபாரமாக மட்டுமே பார்க்காமல் அதை ஒரு ஆர்ட்டாக பார்க்கிறது அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது கலை என்பது நிரந்தர போதாமைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதுதான் பெஸ்ட்டு. சேது நடிச்சிட்டோம் போதும், காசி மாதிரி படம் நடிச்சிட்டோம் போதும், ராவணா நடிச்சிட்டோம் அல்லது ஐ நடிச்சிட்டோம், இதை தாண்டி நம்ம கமர்ஷியலாக சம்பாரிச்சு சேர்த்துக்குருவோங்கிறது மட்டுமே கவனமாக இல்லாமல் ஒரு வயது கடந்து முன்னாடியாவது நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு. சேதுல வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருந்துச்சு, இப்போ நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இல்லையே. ஆனாலும் அதையும் மீண்டி ரெண்டாவது ரவுண்டு வர்ற சத்த thangalaan மூலமாக இன்னொரு அடி விழுக்கக்கூடிய ஒரு இன்னொரு புயல் மீண்டும் ஒரு முறை மையம் கொண்டது மாதிரி ஒரு சுழன்று அடிக்கக்கூடிய ஒரு வெற்றி படத்துக்குள்ளே அவர் வரப்போகிறாருங்கிறது ரசிகர்களுக்கும் மட்டுமல்ல பொதுமக்களுக்கும் மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அதனால் விக்ரம் என்கிற கலைஞன் வந்து எப்பொழுதுமே மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மகத்தான கலைஞன்கிறது என்னுடைய கருத்து.
மிக சிறந்த நேர்காணல் சார். நம்ம விக்ரம் அவருடைய திரை வாழ்க்கையை மொத்தத்தையும் நம்ம பேசியிருக்கோம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.